அந்த நகரத்துல ஒரு பெரிய கல்லூரி ஒண்ணு இருந்துச்சு. அங்க பெரிய பணக்காரங்களோட பிள்ளைகள் எல்லாம் படிச்சிட்டு இருந்தாங்க. அந்த கல்லூரியில தான் நிம்மியும் படிச்சிட்டு இருந்தா. நிம்மி ரொம்ப நல்ல பொண்ணு. ஆனா அவகிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருந்துச்சு. அது என்னன்னா, அவளால சாப்பிடாம மட்டும் இருக்கவே முடியாது. எப்பவுமே ஏதாவது ஒரு நொறுக்கு தீனிய சாப்பிட்டுக்கிட்டே இருப்பா. அதனால அவ ரொம்ப குண்டாக்கிட்டே போனா. நிறைய கேலி கிண்டலுக்கும் ஆளானா. எவ்வளவுதான் கேலி கிண்டல் பண்ணாலும் அவ கொஞ்ச நேரம்தான் வருத்தப்படுவா. அப்புறம் திருப்பியும் சாப்பிட ஆரம்பிச்சிருவா. ஆனா அவ சாப்பிட்டுட்டு இருந்தாலும் அவளை சுத்தி என்ன நடக்குதுன்றத ரொம்ப கவனமா கவனிக்கிற ஒரு அசாத்தியமான திறமை இருந்துச்சு. ஒரு நாள் ப்ரொஃபசர் கிளாஸ் நடத்திட்டு இருக்கும்போது வழக்கம் போல அவ சாப்பிட்டுட்டு இருந்தா. அத பார்த்து அவங்க ப்ரொஃபசர் ரொம்ப கோவப்பட்டு கண்டபடி திட்டினாங்க. ஏ நிம்மி, உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ தினமும் என் கிளாஸ்ல எதையாவது சாப்பிட்டுக்கிட்டே இருக்க. இந்த எக்ஸாம்ல மட்டும் நீ மார்க் கம்மியா எடுத்த அப்புறம் நான் என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு மத்த பசங்க முன்னாடி அவங்க பேசுனதும் நிம்மிக்கு ரொம்ப அவமானமா போயிடுச்சு. அதனால அவ ரொம்ப மன வருத்தத்தோட வீட்டுக்கு வந்தா.
ம் ம் அம்மா.
நிம்மி சோகமா அழறத கேட்ட நிம்மியோட அம்மா அவள பார்க்க போனாங்க. என்ன என்னடா செல்லம், ஏன் இப்படி உட்கார்ந்து அழுதுட்டு இருக்க அப்படின்னு அவகிட்ட கேட்டாங்க.
ம் அம்மா, எல்லாரும் நான் குண்டா இருக்கேன்னு கிண்டல் பண்ணுறாங்கம்மா. அப்புறம் இன்னைக்கு எங்கள் ப்ரொஃபஸர் எல்லார் முன்னாடியும் நான் எப்போவுமே சாப்பிட்டு இருக்கேன்னு என்னை திட்டினாங்கம்மா. நான் என்னம்மா பண்ணுறது? எனக்கு எப்போவுமே பசிச்சுக்கிட்டே இருக்கு.
இவ்வளவுதானா என் செல்லக்குட்டி? மீ இதுக்கெல்லாம் அழக்கூடாதுடா. உன்னோட அருமையெல்லாம் அவங்களுக்கு தெரியல. நீ தைரியமான பொண்ணு, எப்பவும் தைரியமா இருக்கணும், நல்லா படிக்கணும். மத்தவங்க சொல்ற எதையுமே நீ காதுல போட்டுக்க கூடாது, சரியா? அப்படின்னு நிம்மியோட அம்மா அவளுக்கு ஆறுதல் சொன்னாங்க.
சரிம்மா, இன்னைக்கு ராத்திரி சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க?
அப்படின்னு நிம்மி கேட்ட உடனே அவங்க அம்மாக்கு மலைப்பா இருந்துச்சு. நிம்மியால சரியா கிளாஸ கவனிக்க முடியாம போனாலும் அவளுடைய கவனிக்கும் திறமையால அவ எல்லா பரீட்சையும் நல்லா எழுதி நல்ல மதிப்பெண்களும் வாங்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாளாவே நிம்மியோட காலேஜ்ல எல்லாருடைய பணமும் பொருளும் திருடு போய்கிட்டு இருந்துச்சு.
பாஸ்கர் சார், நேத்திக்கு என்னோட மொபைல் நான் இந்த டேபிள்ல தான் வச்சுட்டு போனேன். திரும்பி வந்து பார்க்கறதுக்குள்ள என் ஃபோனை காணோம். நீங்க எங்கேயாவது பாத்தீங்களா?
அட நீங்கள் வேற. போன வாரம் ஒரு லோன் அடைக்கிறதுக்காக கொஞ்சம் பணம் வச்சுருந்தேன். அதை யாரோ திருடிட்டாங்க சார். நானும் நம்ம காலேஜில் நிறைய டீச்சர்ஸ் அப்புறம் பசங்களுடைய பணமும் பொருளும் காணாமல் போகுதுன்னு கேள்விப்படுறேன். இதை நம்ம பிரின்சிபல் கிட்ட போய் சொல்லணும் சார்.
சார், கொஞ்ச நாளாவே எங்களோட சில பொருட்களும் பணமும் காணாம போயிட்டு இருக்கு. யாரு திருடுறாங்கன்னு கண்டுபிடிக்கணும் சார்.
அப்படின்னு காலேஜ்ல இருக்கிற ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் பிரின்சிபால் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
அப்படியா? போன வாரம் கூட என்னோட பர்ஸை யாரோ திருடிட்டாங்க. அதே மாதிரி உங்களுக்கும் நடந்திருக்கும் என்று நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
பிரின்சிபால்கே இந்த நிலைமையான்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. சிசிடிவி கேமராவை கூட ரிப்பேர் ஆக்கிட்டு அந்த திருடங்க ரொம்ப உஷாரா திருடிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் கேண்டன்ல அந்த காலேஜ்ல படிக்கிற திருட்டு பசங்க ரெண்டு பேர் தங்களோட அடுத்த திட்டத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அவங்க பேசுறத யாருமே கவனிக்கலன்னு நினைச்சாங்க.
ஆண்டனி, நாளைக்கு நம்ம காலேஜில் நியூ இயர் செலிப்ரேஷன். அதனால எல்லாரும் அந்த வேலையில ரொம்ப மும்முரமா இருப்பாங்க. நம்ம இந்த சந்தர்ப்பத்தை நல்லா பயன்படுத்திக்கிட்டு நம்ம வேலை ஆரம்பிச்சிடணும். என்ன, சரியா?
ஆனா அந்த வழியா போய்கிட்டு இருந்த நிம்மி அவளுடைய திறமையால அவங்க என்ன பேசுறாங்கங்கறத நல்லா உத்து கவனிச்சா. அந்த ரெண்டு திருட்டு பசங்க தான் இந்த காலேஜ்ல நடக்கிற ஒட்டு மொத்த திருட்டுக்கும் காரணம்னு அவ புரிஞ்சுக்கிட்டா. அவங்க பேசிக்கிட்ட மாதிரி அவங்க திருட போறதுக்கு முன்னாடியே அவங்கள கையும் களவுமா புடிச்சிடணும்னு அவ நினைச்சா. அவங்க பேசிக்கிட்ட மாதிரியே நியூ இயர் செலிப்ரேஷனும் வந்துச்சு. காலேஜ்ல இருக்கிற எல்லாரும் புத்தாண்டு கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி விட்டு அந்த ரெண்டு பேரும் அங்க திட்டமிட்டபடி திருட போனாங்க. அப்போ அந்த திருட்டை தடுக்கிறதுக்காக நிம்மியும் அந்த இடத்துக்கு வேகமா ஓடினா. எதிர்பாராத விதமா ரெண்டு பேரும் எதிர் எதிர் மோதிக்கிட்டாங்க.
ஐயோ,
அதனால
ஏய், எங்களை விடு,
முடியல, எங்களை விட்டுடு,
அந்த ரெண்டு திருடங்க மேலையும்
எந்திரிக்க முடியலையே.
ப்ளீஸ் எங்களை விடு.
நிம்மி விழுந்துட்டா. அந்த திருடங்களை மடக்கி பிடிச்ச நிம்மி,
டேய் திருட்டு பசங்களா, இன்னைக்கு என்கிட்ட நீங்க நல்லா மாட்டிக்கிட்டீங்க. எத்தனை பேரோட பொருள்களை திருடி சந்தோஷப்பட்டிருப்பீங்க. உங்களை நான் என்ன பண்றேன்னு பாருங்க. யாராவது வாங்க, நாங்க திருடங்களை புடிச்சிட்டேன், சீக்கிரம் வாங்க, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, திருடங்க மாட்டிக்கிட்டாங்க
அப்படின்னு எல்லாரையும் கூப்பிட்டா. அவளோட குரலை கேட்டுட்டு அங்க இருந்த எல்லாரும் ஓடி வந்தாங்க. நிம்மி திருடனை மடக்கி பிடிச்சத பார்த்துட்டு எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. எல்லாரும் அந்த திருடங்களை போலீஸ் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. போலீஸ் நிம்மியோடைய தைரியத்தால தான் இந்த திருடங்க மாட்டிக்கிட்டாங்கங்கிற விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. நிம்மியுடைய சாதனைய மனசார பாராட்டினாரு. இதுவரைக்கும் நிம்மிய எல்லாரும் குண்டுன்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவ குண்டா இருந்ததாலதான் அந்த திருடங்களை அவளால பிடிக்க முடிஞ்சது. அதனால எல்லாரும் குற்ற உணர்ச்சியில அவகிட்ட மன்னிப்பு கேட்க போனாங்க. இவ்ளோ பெரிய விஷயத்த செஞ்சிருந்தாலும் நிம்மிக்கு அதெல்லாம் பெருசா தெரியல. வழக்கம் போல அவ சாப்பிட்டு இருந்தா.
நிம்மி, எங்கள மன்னிச்சிரு. உன்னை காயப்படுத்துற மாதிரி நிறைய வாட்டி நாங்க உன்னை கிண்டல் பண்ணிருக்கோம், அந்த திட்டிருக்கோம். ஆனா நீ நம்ம காலேஜையே பெருமைப்பட வச்சுட்ட. நீ நிறைய பெண்களுக்கு இனிமே ரோல் மாடலா இருப்ப.
பரவாயில்ல மேடம், இப்பவாது என்ன புரிஞ்சிட்டீங்களே. இனிமேலாவது எனக்கு நீங்க எல்லாரும் நண்பர்களா இருந்தா அதுவே எனக்கு சந்தோஷம்தான்.
<laughs> நம்ம நிம்மிதான் படிப்புல படிச்சிட்டியாச்சே. அந்த செமஸ்டர்ல அவ தான் காலேஜ்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருந்தா. அதனால அவளோட நண்பர்கள் சந்தோஷத்துல துள்ளி குதிச்சாங்க. நிம்மியோட இந்த வீர செயல் இந்த நகரம் முழுவதும் வேகமா பரவுச்சு. அதனால எல்லா மீடியாவும் வந்து அவகிட்ட பேட்டி எடுத்துக்கிட்டாங்க.
யாரையும் அவங்களோட குறைகளை சொல்லி கிண்டல் பண்ணாதீங்க. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கும். அதை மட்டும் பார்த்து அவங்கள என்கரேஜ் பண்ணுங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமாக எல்லாரும் ஜங்க் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணுங்க. அது உடம்புக்கு நல்லது இல்லை.
அப்படின்னு ரொம்ப அருமையா நிம்மி பேசுனா. தன்னோட மகளுக்குள்ள இவ்வளவு திறமை இருக்கான்னு பார்த்துட்டு நிம்மியோட அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனந்த கண்ணீரோட மகளை பார்த்து பெருமைப்பட்டாங்க. நிம்மியோட வாழ்க்கை அதுக்கப்புறம் சந்தோஷமா ஆயிடுச்சு. அவளுடைய நண்பர்களோட புத்தாண்டு இரவ சந்தோஷமா கொண்டாடினா. உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.